அது மூன்று விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஐயா துரைமுருகன் பேசினதுக்கு வரும். ராஜராஜ சோழன் எதுக்கு நம்ம தாத்தா அவர் பாட்டுன்னு கம்பீரமா, நான் இப்பதான் தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமா சொன்னீங்க.
அந்த கட்டடத்தெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி பேசுறது வந்து இது என்ன உதயநிதி அவர் வளர்த்து விடணும்னு இப்படி பேசுறாரா, இல்லை அவரை மீம் மெட்டீரியல் ஆகிறதுக்கு இப்படி பேசுறாரான்னு தெரியல. இவர் உதயநிதி இறங்கி விஜய் அடிக்கிறாருன்னா தான் களம் வந்து விஜய்க்கும் உதயநிதிக்கும் மாறும். அப்போ என்ன ஆயிடும்னா சிஎம் வந்து அன்மார்க்ட் ஆயிடுவார். சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த விஷயத்துல தலையிட வேண்டியது. அவர் பொறுத்தவரையிலும் பிரச்சாரம் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறதுன்னு அவர் ஃப்ரீ ஆயிடுவார். உதயநிதி இங்க குறுக்கில் வரல அப்படின்னா என்ன ஆயிடும்னா விஜய் வந்து சிஎம் சார் what uncle அப்படின்னு அவர்கிட்ட போவார்.
ஆமா,
அப்போ அவங்களோட மார்க்கி பிளேயர் வந்து இவரு யாரு, சிஎம்.
எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம்க்கோ பேசிட்டு இருக்காரு.
ஆமா, இப்போ எடப்பாடி பழனிசாமியோட பஸ் சூப்பரா போயிட்டு இருந்தது. அப்போ உதயநிதி உள்ள வரும்போது என்ன ஆயிடும்னா உதயநிதியை தாண்டி தான் நீங்க முதலமைச்சர் கிட்ட போக முடியும், அட்டாக்கு போக முடியாது.
போகணும்.
பட் என்ன பிரச்சனைனா உதயநிதி இன்னும் வரல.
ஓகே,
உதயநிதி அந்த டிஃபெண்டர் பொசிஷன் வந்து கவர் பண்ணல டிஎம்கே. ஏன்னா நான் எம்ஜிஆர், நான் தான் மாற்று. தவெக வர்சஸ் திமுக, திமுக வர்சஸ் தாவேக்கான்னும் போது கண்டிப்பா இது ஒரு லெவல்ல அதிமுக தொண்டர்களை வெறுப்படை வைக்கும். அந்த நேரம் வரும்போது அதிமுக அடிக்கும்போது தவெக சட்னி ஆகுதா இல்லையான்னு பாருங்க, நடக்கும்.
அந்த அளவுக்கு போகணுன்றீங்களா?
பூத்து எங்க பூத்துல 1100 ஓட்டு வரணும் போது ஸ்பேரிங் நடக்கும், புரிஞ்சுக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு மார்ச் மாசத்துல நடக்கும். கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல்லாம் காத்தாடி சீசன் தான் தமிழ்ல.
எஸ்,
தீபாவளி ஒரு சீசன், இது ஒரு சீசன். அந்த மாதிரி இதெல்லாம் இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்றோம்.
புரியுது.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, 2 லட்சம் பேர் கூட்டம் பார்த்தீங்களா, 1.5 லட்சம் பேர் கூட்டம் பார்த்தீங்களான்னு. மொத்த கூட்டமா இல்லை இவ்வளவுதான் கூட்டமா? என்னோட கேள்வி. சரி, 2 லட்சம் பேர் போய் அப்படியே ஒரு மாவட்டத்தில் ஓட்டு போட்டா நீங்க அப்படியே பெருவாரியான வாக்குல ஜெயிச்சிருவீங்களா? கட்டமைப்பு இல்லைங்க, அதை அவங்க ஒத்துக்கிறதே கிடையாது. கட்டமைப்பு இல்லை, கொள்கையை பேசுறது இல்லை. நீங்க பெரியார் படத்தை போட்டுக்கிட்டு எதுக்கு பூஜை பண்றீங்க? நீங்க பூஜை பண்ண வேணாம்னு நான் சொல்லலை. இதே நீங்க அங்க ஐயா, எங்க ஐயா அண்ணா படத்தை நீங்க வச்சுட்டு நீங்க பூஜை போட்டீங்கன்னா நாங்க கேட்க போறது இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பாட்டனாரையும் நினைவு கூர்ந்து சங்கரலிங்கம் இதை செஞ்சாரு, வஉசி அதை செஞ்சாரு, முத்துராமலிங்க தேவரையா இதை செஞ்சாரு, இந்த பாட்டனார் அதை செஞ்சாரு, அதுக்கப்புறம் வீரன் அழகு முத்துக்கோன் இதை செஞ்சாரு, எல்லாத்தையும் சொல்றாங்கல்ல.
முத்துராமலிங்க தேவர் அது பண்ணாரு. எஸ்.
நீங்க உங்களோட 5 தலைவரை பற்றி ஒரு கொள்கை விளக்க உரையோ இல்லை ஒரு கூட்டம் இல்லை மாணவர்கள்ட்ட ஒரு எழுச்சி பற்ற இல்லை ஒரு பயிற்சி எதனா ஒன்று பண்ணியிருப்பீங்க. அது மேபி அக்கா வளர்மதி உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சைலண்டாக இருக்கிறாங்க.
ம்
ஒரு வேளை திடீர்னு எடப்பாடியார் கூப்பிட்டு அக்கா, அவர் அக்கான்னு தான் கூப்பிடுவாருங்களா, அக்கா இது ஒன்றும் சரியா தெரியல, அந்த தம்பி ஒரு 2 செஞ்சு செஞ்சு விடுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
கேப்டனையே கீழ்ச்சவங்க வளர்மதி. யாரா கருப்பு எம்ஜிஆர்? எங்க தலைவர் எம்ஜிஆர், நீ எம்ஜிஆரா? அதெல்லாம் வைரல் ஆச்சு.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
பேசும்போது எதில் 500 பேர் 1000 பேர் இருந்தாலும் பேட்டரி சார்ஜ் ஏற்றுற மாதிரி ஏற்றும் அதிமுக தொண்டர்.
மொத்த பேருக்கும் அப்படியே முறுக்கேறிடும்.
மொத்த வாரம் அப்படியே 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 எந்திரன்ல ரோபோ மாதிரி நிற்பான். கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் மாதிரி ஆயிடும் தேர்தல்.
ம் ம்
இந்த எஸ்ஐஆர்லாம் அப்போ ஒரு மேட்டராகவே இருக்காது, அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓகே.
அப்போ அந்த நேரத்தில் மக்களுக்கு உண்டான அரசியல், மக்களை போய் யார் சந்திக்கிறாங்கன்றது முக்கியம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியா உங்களுடைய பேட்டிகள் வந்து சமூகத்தை ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியா பண்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதுக்காக மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
இயற்கை நமக்கு உதவி செய்ய வேண்டும். இயற்கை தான் நமக்கு கடவுள். அதனால் பார்ப்போம்.
கட்டாயமா திமுகவோட இந்த பவள விழாவை கொண்டாடக்கூடிய இந்த புத்தக திருவிழா, அறிவு திருவிழான்றதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுல நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் வந்து பேசியிருக்கிறாரு. அவரோட பேசும்போது இது வரைக்கும் ரொம்ப ஓவரா அட்டாக் பண்ற மாதிரி காமிச்சது கிடையாது தவெகவையோ விஜய் அவர்களையோ. ஆனா நேற்று குறிப்பிட்டு பேசும்போது மறைமுகமா இல்லை, கிட்டத்தட்ட நேரடியாக ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அதாவது இந்த ஷோலாம் எக்ஸிபிஷன்லாம் காட்டுவாங்க பாத்தீங்களா, எக்ஸிபிஷனை காட்டும் போது மக்கள் கூட தான் செய்வாங்க. இப்ப நீங்களாம் வந்திருக்கிறீங்க, நீங்களாம் பார்க்க வரல, நாங்க என்ன பேசுறோம்னு கேட்க வந்திருக்கிறீங்க. அது மாதிரி பார்க்க வர கூட்டம் அது வந்து வெறும் அட்டை டப்பா, அதுக்கு ஒரு கொள்கையும் கிடையாது. அதனால மக்கள் அதை பத்திலாம் யோசிக்க தேவையில்ல அப்படின்னு மறைமுகமா அல்லது நேரடியாக விஜய் தான் அட்டாக் பண்ணி பேசுறாரு. அவங்க ஒரு தரப்புல நெப்போ கிட்டுன்னு சொல்லியே உதயநிதியை வந்து அட்டாக் பண்ணி பேசுறத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் அதை பறைசாற்றும் விதமாக ராஜராஜ சோழனா நீங்க வரப்போறீங்க, உங்களை நம்பி நாங்க சூப்பரா, நீங்க அடுத்த கட்டத்தை எங்களுக்கு எல்லாமே நீங்க தான் துரைமுருகன் ஐயாவே பேசுறாரு. நேரடியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா விஜய் உதயநிதி?
அது மூன்று விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஐயா துரைமுருகன் பேசினதுக்கு வரும். ராஜராஜ சோழன் எதுக்கு நம்ம தாத்தா அவர் பாட்டுன்னு கம்பீரமாக, நான் இப்போ தான் தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்திருக்கேன். அந்த கட்டடத்தெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி பேசுறது வந்து இது என்ன உதயநிதி அவர் வளர்த்து விடணும்னு இப்படி பேசுகிறாரா, இல்லை அவரை மீம் மெட்டீரியல் ஆகிறதுக்கு இப்படி பேசுகிறாரான்னு தெரியல.
ஆமா சொன்னீங்க. இல்ல தான் நிலையில் நிற்கணும்னு பேசுறாரோ?
இல்லைங்க, நீங்கள் அவரோட கதை என்ன? அவர் Cambodia, Indonesia, Malaysia, Sri Lanka, Tamil Nadu, மொத்த அரை இந்தியா கிட்டத்தட்ட, அதாவது தென்னிந்தியா முழுக்க ஆண்ட ஒரு ஒரு நம்ம பாட்டனோட தெற்காசிய பேரரசரை போயிட்டு அடுத்த ராஜராஜ சோழன் இப்படி சொன்னா, இந்த நெப்போலியன் சார் ஒரு படத்துல பண்ணியிருப்பாரு, வருங்கால ஜனாதிபதி வாழ்க அப்படின்னா, டேய் கொய்யால கூவர் தாண்டா முக்கியம், அரசியலா முக்கியம், அது மாதிரி.
தெற்காசிய பிராந்தியத்தின் பேரரசன்.
அதனால மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் துரைமுருகன் இது மாதிரி அடுத்து திமுகவின் தலைமையே வாரிசே வருங்காலமே அது வரலாம் ஓகே. ராஜராஜ சோழன் வந்து அது வந்து ஐயா உதயநிதிக்கு நல்லதல்ல ஒன்று.
ஓகே.
இரண்டாவது, உதயநிதி அவர்கள் விஜய் அவர்களை தாக்கி பேசுவது இனிமேல் நேரடியாக தான் பேசணும். இந்த அட்டை டப்பா கிட்ட டப்பாலாம் உண்மையில இறங்கி அடிக்கணும். என்னன்னா இவர் உதயநிதி இறங்கி விஜய் அடிக்கிறாருன்னா தான் களம் வந்து விஜய்க்கும் உதயநிதிக்கும் மாறும். அப்போ என்ன ஆகிடும்னா சிஎம் வந்து அன்மார்க்ட் ஆகிடுவார். சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த விஷயத்தில் தலையிட வேண்டியதில்லை. அவர் பொறுத்தவரையிலும் பிரச்சாரம் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது அவர் ஃப்ரீ ஆகிடுவார். உதயநிதி இங்கே குறுக்கில் வரல அப்படின்னா என்ன ஆகிடும்னா விஜய் வந்து சிஎம் சார் what uncle அப்படின்னு அவர்கிட்ட போவார்.
ஆமா,
அப்போ அவங்களோட மார்க்கி பிளேயர் வந்து இவர் யாரு? சிஎம்.
எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம்க்கும் பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ எடப்பாடி பழனிசாமியோட பஸ் சூப்பராக போயிட்டு இருந்தது. அவர் பாட்டுன்னு பிரச்சனை இல்லாமல் ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு ட்ரம்ஸை போட்டுக்கிட்டு மக்களை போயிட்டு முக்குத்தெரு, ஊராட்சி ஒன்றியம், ஒரு ஒரு பசாரு, மார்க்கெட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு 180 தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் மக்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு அவருக்கு தெரிஞ்ச அரசியலை பேசி தொண்டர்களை எழுச்சி வச்சு அவருக்கு உண்டான அரசியல் பண்ணார்.
முடிச்சிட்டாரு.
இந்த குறுக்கில் விஜய் பஸ் வந்ததுனால எல்லா பஸ்ஸும் நின்று போச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உதயநிதி என்ன பண்ணணும்னா விஜய் அவர்கள் மீது டைரக்டா விமர்சனம் பண்ணும்போது விஜய் வந்து திருப்பி உதயநிதி கிட்ட வருவார். இங்க பேசுப்பா, நீ ஏன் அங்க போற, அப்பா நீ போ மேல போய் அரசியல் பண்ணிக்க, நான் பாத்துக்கிறேன், இது என்னோட பகை, அடுத்த தலைமுறைக்கு உண்டான சண்டை, இது உந்து கிடையாது. நீங்க அம்மையார்கிட்ட போட்டீங்க ரைட்டு, இல்லை எடப்பாடி பழனிசாமியோட உங்களுக்கும் அவருக்கும் இருக்குது, முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், நீங்க பாத்துக்கங்க, இந்த பஞ்சாயத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொசிஷனை உதயநிதி எடுக்கணும். எடுக்கும்போது என்ன ஆயிடும்னா உதயநிதி வந்து விஜய்க்கு ஈக்குவலாக நிற்கும் போது என்ன ஆயிடும்னா விஜயால தாண்டி போக முடியாது. சரி, பெரிய ஸ்டாரு, நானும் தான் நடித்த படம், நானுமே படம்லாம் எடுத்தேன், அந்த கதையெல்லாம் சொன்னேன்னா வேற மாதிரி போயிடும் அப்படின்னு ஒரு சில விஷயத்தெல்லாம், ஏன்னா இந்த இரவுல நடக்கக்கூடிய நிறைய சமாச்சாரம் ரெண்டு பேருக்கும் தெரியும். வரலாமான்னும் போது உதயநிதி வந்து உதயநிதியை பார்க்கறது, உதயநிதி மக்களை பார்க்கறதுன்றது இன்னும் ஈஸி.
எஸ்,
விஜய் அவர்கள் இன்னும் இதயகனியில் எட்டாக்கனி. அப்போ உதயநிதி உள்ள வரும்போது என்ன ஆயிடும்னா உதயநிதியை தாண்டி தான் நீங்க முதலமைச்சர்கிட்ட போக முடியும், அட்டாக்கு போக முடியாது.
போகணும்.
பட் என்ன பிரச்சனைனா உதயநிதி இன்னும் வரல.
ஓகே.
உதயநிதி அந்த டிஃபெண்டர் பொசிஷன் வந்து கவர் பண்ணல டிஎம்கே. அப்பா நீ அரசியல் பார்த்துக்கப்பா, உன் பிரச்சனை என் பிரச்சனை, இறங்கி அவர் உள்ள வராருன்னா விஜய் தவெகவோட அந்த முன்னேறி போறது அந்த தன்மையை விஜய் உதயநிதியால் ஓரளவு தடுத்து நிப்பாட்ட முடியும்.
ம்
இல்லை மேபி அவங்க கட்சியால்.
ம் ம்.
அது பண்ணும்போது என்ன ஆயிடும்னா தவெக நிறுத்தப்படும். இந்த சைடு அதிமுக பொறுத்தவரையில என்னன்னா, அதிமுகவுக்கு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு ஒரு வகையில் ரூட்டு கிளியர். ஒரே ஒரு விஷயத்துல அவங்களுக்கு பிசிறு தட்டுச்சு என்னன்னா, இந்த விஜயை நம்பி கூட்டணிக்கு வராருகிறாரு சொல்லி விஜய் வந்து அதை பத்தி எதுவுமே கண்டுக்காம ஒரு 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 மேம்போக்கா இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா
அதாவதுங்க மேபி அவங்க கேட்டால் சொல்லுவாங்க அரசியலில் வந்துட்டு நாங்கள் இப்போ தான் சொல்லணும்னு இல்லை, குறைந்தபட்சம் அந்த 4 கோடி 5 கோடி எடுத்துகிட்டு போய் காட்டினாங்க இல்லையா ரெண்டு இடத்துல நாமக்கல்ல, யார் அந்த தம்பி கூப்பிட்டு எப்பா அடுத்த முறை இந்த மாதிரி அதிமுக கூட்டத்தில் நீ போய் தவெக கொடியை காட்டினா கட்சி வந்து நீக்கப்படும்.
ஆமா. ஆமா.
இல்லை தவெக சைடில் இல்லை வேற யாரோ அதை பண்ணியிருக்கிறாங்க மாற்று கட்சியில் அப்படின்னா அதை ஒரு விளக்கம் சொல்லலாம். எதுவுமே சொல்லாம காலைல பல்லு வழக்கமாக பேஸ்ட்டை ஃபுல்லாக வச்சுன்னு அப்படியே கம்முன்னு வாயில இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறாரு. எதுவுமே பேசுறது கிடையாது, அரசியலும் பேசுறதில்ல, ஒரு விஷயத்தை சொல்றது இல்லை. அப்போ அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், பேசக்கூடிய தன்மை எல்லாமே வெறும் திமுக எதிர்ப்பு தான் இருக்கு.
எஸ்,
பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்துலாம் எதுவும் பேசுறது கிடையாது.
பேசல,
அதிமுகவோட ஓட்டு வேணும். ஆனால் ஏன்னா நான் எம்ஜிஆர், நான் தான் மாற்று. தவெக வர்சஸ் திமுக, திமுக வர்சஸ் தாவேக்கான்னும் போது கண்டிப்பா இது ஒரு லெவல்ல அதிமுக தொண்டர்களை வெறுப்படை வைக்கும். அந்த நேரம் வரும்போது அதிமுக அடிக்கும்போது தவெக சட்னி ஆகுதா இல்லையான்னு பாருங்க, நடக்கும்.
அந்த அளவுக்கு போகன்றீங்களா?
பூத்து எங்க பூத்தில் 1100 ஓட்டு வரணும் போது ஸ்பேரிங் நடக்கும். என் ஆள் 5 பேர், என் ஆள் 5 பேர் அதிமுக திமுக நிற்கும் போது 1100 ஓட்டு கழுகு பார்வையிலேருந்து அப்படியே இறங்கும் கீழே. பூத்து வரையா 100 ஓட்டு 100 ஓட்டு 100 ஓட்டு, நீயா நானா நீயா நானா நீயா நானான்னு வரும்போது இந்த பாசிச பாயா சாக்கா இது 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 இதெல்லாம் பட் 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 பட்டுன்னு போகும்.
ஓகே,
இந்த காத்தாடி விடுறவங்களுக்கு தெரியும், இந்த வட சென்னையிலெல்லாம் 20-30 காத்தாடி பறக்கும். இந்த பானா காத்தாடினுவாங்க, பெரிய காத்தாடி, பாம்பே காத்தாடினுவாங்க.
ஆமா ஆமா
இந்த பானா பாம்பே காத்தாடி விடுறவங்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். இந்த கடைசியில் அந்த பானா காத்தாடி வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட்ல விட்டுருவாங்க, நூல் நிறைய விட்டு லாஸ்ட்ல டைட்டு கொடுப்பாங்க.
ஆமா,
கீழே இருக்கும் காத்தாடி, அப்படியே காத்துக்கு அப்படியே மேலே வரும். இந்த காத்தாடி மேலே வர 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 பட்டு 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 பட்டுன்னு எல்லாம் டீலில் கட்டு.
எல்லாம் டீல் ஆகினே இருக்கும்.
கட்சியில நூல் பட்டு போகும், அதுவும் நடக்கும். பெரிய கட்சி தானே, பெரிய காத்தாடி அப்படி கிடையாது, புரிஞ்சுக்க முடியாது. இது வந்து உங்களுக்கு மார்ச் மாசத்துல நடக்கும். கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல்லாம் காத்தாடி சீசன் தான் தமிழ்ல.
எஸ்,
தீபாவளி ஒரு சீசன், இது ஒரு சீசன். அந்த மாதிரி இதெல்லாம் இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்றோம்.
புரியுது.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, 2 லட்சம் பேர் கூட்டம் பார்த்தீங்களா, 1.5 லட்சம் பேர் கூட்டம் பார்த்தீங்களான்னு. மொத்த கூட்டமா இல்லை இவ்வளவுதான் கூட்டமா? என்னோட கேள்வி. சரி, 2 லட்சம் பேர் போய் அப்படியே ஒரு மாவட்டத்தில் ஓட்டு போட்டா நீங்க அப்படியே பெருவாரியான வாக்குல ஜெயிச்சிருவீங்களா? ஒரு கட்சியில ஒரு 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 மாவட்டம் எடுத்தீங்க, இப்போ கரூர் எடுத்தீங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரலும் சராசரியாக இருக்கும் வாக்கு. இப்போ 12 லட்சம் வாக்காளர்களை நீங்கள் மொத்த கரூரில் இருந்த கூட்டமும் விஜய் அவர்களை பார்க்க வரும், அதாவது விஜய் ரசிகர்கள்.
ஓகே,
ஆனால் அதில் எவ்வளோ பேர் அந்த வந்தவங்களே ஓட்டு போட்டாலுமே நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. கட்டமைப்பு இல்லைங்க, அதை அவங்க ஒத்துக்கிறதே கிடையாது. கட்டமைப்பு இல்லை, கொள்கையை பேசுறது இல்லை. நீங்க பெரியார் படத்தை போட்டுக்கிட்டு எதுக்கு பூஜை பண்றீங்க? நீங்க பூஜை பண்ண வேணாம்னு நான் சொல்லலை. இதே நீங்க அங்க ஐயா, எங்க ஐயா அண்ணா படத்தை நீங்க வச்சுட்டு நீங்க பூஜை போட்டீங்கன்னா நாங்க கேட்க போறது இல்லை. எல்லாம் எம்மதமும் சம்மதமும் ஏழையின் இரவில் இறைவனை காண்போன்ட்டார். இறைவன் இருக்கிறார் சொன்னார்.
எஸ், ஏழைவன் செருப்புல இறைவன
இறைவன் இல்லாத சொன்ன பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு யாரை ஏமாத்துறதுக்கு பூஜை போடுறீங்க?
இல்ல, அவர் இறை மறுப்பு கொள்கை எடுத்துக்கலன்ற அப்படி பெரியார்கிட்ட.
அவங்க ஏத்துக்கிட்டு இப்ப புரிதலே இல்லை.
சரி, எல்லாரும் வச்சிங்க, காமராஜர் படமும் வச்சிங்க.
எஸ்,
ஐயா காமராஜர் பெருமை இது வரையிலும் இந்த 1.5 வருஷத்துல யாருன்னா மணிக்கணக்காக பேசியிருப்பாங்களா? இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு பாட்டனாரையும் நினைவு கூர்ந்து சங்கரலிங்கம் இதை செஞ்சாரு, வஉசி அதை செஞ்சாரு, முத்துராமலிங்க தேவரையா இதை செஞ்சாரு, இந்த பாட்டனார் அதை செஞ்சாரு, அதுக்கப்புறம் வீரன் அழகு முத்துக்கோன் இதை செஞ்சாரு, எல்லாத்தையும் சொல்றாங்கல்ல.
முத்துராமலிங்க தேவர் அது பண்ணாரு. எஸ்.
நீங்க உங்களோட 5 தலைவரை பற்றி ஒரு கொள்கை விளக்க உரையோ இல்லை ஒரு கூட்டம் இல்லை மாணவர்கள்ட்ட ஒரு எழுச்சி பற்ற இல்லை ஒரு பயிற்சி எதனா ஒன்று பண்ணியிருப்பீங்க, என்னன்னே தெரியாது. ஆனால் அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பத்தை வந்து உதயநிதி போன்றவர்களோ இல்லை அதிமுக இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்களா, அதுக்கு மேபி அக்கா வளர்மதி உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சைலண்டாக இருக்கிறாங்க.
ம்
ஒருவேளை திடீர்னு எடப்பாடியார் கூப்பிட்டு அக்கா, அவர் அக்கான்னு தான் கூப்பிடுவாருங்களா, அக்கா இது ஒன்றும் சரியா தெரியல, அந்த தம்பி ஒரு 2 செஞ்சு செஞ்சு விடுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
கேப்டனையே கீழ்ச்சவங்க வளர்மதி. யாரா கருப்பு எம்ஜிஆர்? எங்க தலைவர் எம்ஜிஆர், நீ எம்ஜிஆரா? அதெல்லாம் வைரல் ஆச்சு.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
பேசும்போது எதில் 500 பேர் 1000 பேர் இருந்தாலும் பேட்டரி சார்ஜ் ஏற்றுற மாதிரி ஏற்றும் அதிமுக தொண்டர்.
மொத்த பேருக்கும் அப்படியே முறுக்கேறிடும்.
மொத்த மாதிரி அப்படியே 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 எந்திரன்ல ரோபோ மாதிரி நிற்பான். Mission mode activated 2026 AIADMK on strike அப்படின்ற மாதிரி பேச்சாளர்கள்லாம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பேசக்கூடிய பேச்சாளர்கள் ஒரு ஒருத்தராக ஆரம்பிக்கிறாங்க. அதிமுக லைட்டாக இப்போ கேபி முனுசாமி ஆரம்பிச்சிட்டாரு, திரை கவர்ச்சி அப்படி இப்படின்னு.
எஸ். இப்போ எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அது அந்த தொண்டர்களை சந்தோஷப்படுத்த அந்த தம்பி பேசுறாருங்க, அதை பத்தி மேல கருத்து இல்லைங்க அப்படின்ட்டாரு.
அது அவரு சொல்லுவார், பட் கீழே வந்து அது அடுத்த முறை இந்த இந்த இனிமேல்ட்டு இது சொல்ல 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 கோவம் வரும். இயல்பு தானேங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் கோவம் வருது? நாங்கள் தான் மாற்று அப்படின்போது இப்போ நாங்கள் யாருப்பா? நீங்கள் தான் மாற்றுனா தங்கத்துக்கு மாற்று பித்தளையா? இப்போ பித்தளைக்கு நடுவில் வெள்ளி, இது காப்பரு, செம்பு, செங்கலம், வெங்கலம் எல்லாம் இல்லையா?
ம்
அலுமினியம்லாம் இல்லையா? தங்கன்றது முதலமைச்சரோட நாற்காலி ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வெள்ளி, வெங்கலம், பித்தளை எல்லாமே வரும் தானே.
ம்
எல்லாம் நான் தான் அப்படின்னா கோவம் வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ அவங்க நாம் தமிழர் கட்சினா வேடிக்கை பார்ப்பாங்களா? அவங்களும் வேடிக்கை பார்க்க போகணும். இதனால உங்களுக்கு பிப்ரவரிக்கு மேலே அண்ணல் பறக்கும், கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசம் மாதிரி ஆகிடும் தேர்தல்.
ம் ம்
இந்த எஸ்ஐஆர்லாம் அப்போ ஒரு மேட்டராகவே இருக்காது, அதெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓகே
அப்போ அந்த நேரத்தில் மக்களுக்கு உண்டான அரசியல், மக்களை போய் யார் சந்திக்கிறாங்கன்றது முக்கியம். எனக்கு தெரிஞ்சு நிறைய போய் இன்னொரு வாட்டி கூட போய் பார்க்கணும். ஒரு சட்டமன்ற தொகுதியை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் 2 வாட்டி கூட போய் பார்க்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே ஓகே பார்க்கலாம். ஆட்சியாளர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறீங்க களத்துக்கே போய். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.